சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள கொள்கலன்களை விடுவிப்பதற்கு முன்னர் இறக்குமதி ஆவணங்களில் உள்ள அனைத்து ஆவணங்களையும் பரிசோதித்து குறித்த கொள்கலன்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் சுங்க திணைக்களம் பின்பற்றிய நடைமுறைகளால் குறித்த கொள்கலன்களில் எந்த ஒரு சட்டவிரோத பொருட்களும் இல்லை என தாங்கள் நம்புவதாகவும் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகம் சீவலி அருக்கோட தெரிவித்துள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
சர்ச்சைக்குரிய கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பான குற்றச்சாட்டுகள் குறித்து இலங்கை சுங்க திணைக்களம் இன்று விசேட ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை நடத்தியது. அங்கு கருத்து தெரிவித்த சுங்க ஊடக பேச்சாளரும் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகமுமான சீவலி அருக்கோட தெரிவிக்கையில்,
ඉතින් මේ බහලුම් වල අඩංගු ද්‍රව්‍ය මොනවද කියලා බොහොම කතා බහට ලක් වෙනවා මේ කාලේ. ඉතින් මම කෙටියෙන් කිව්වොත් කර්මාන්ත සඳහා අවශ්‍ය අමුද්‍රව්‍ය, ප්ලාස්ටික්, රෙදිපිලි, නූල් වර්ග, රසායන ද්‍රව්‍ය වගේ දේවල් මේ වගේ තිබුණා. මෝටර රථ අමතර කොටස්, විදුලි උපකරණ වගේ දේවල් මේකේ තිබුණා. ඒ වගේම සත්ව ආහාර, මැෂින් වර්ග, කඩදාසි, සූර්ය පැනල්, යකඩ පයිප්, වයර්, පොහොර, පලිබෝධනාශක, සිමෙන්ති, ලී දැව වගේ දේවල් තමයි මේ බහලුම් වල අඩංගු වෙලා තිබුණේ. මේ බහලුම් ආනයනය කරලා තිබුණේ විශේෂයෙන්ම ඉන්දියාවෙන් සහ චීනයෙන් තමයි බහුතරයක්. ඒට අමතරව අපි දකිනවා ඉන්දුනීසියාව, හොංකොං, සිංගප්පූරුව, මැලේසියාව, ස්විට්සර්ලන්තය, දකුණු කොරියාව, එක්සත් අරාබි එමීර් රාජ්‍යය වගේ රටවලිනුත් මේ බහලුම් ආනයනය කරලා තිබුණා. මේ බහලුම් වල තිබුණේ ආනයනකරුවන් විසින් රේගුවට ප්‍රකාශ කරන ලද භාණ්ඩ පමණයි කියලා. විශේෂයෙන්ම මේ භාණ්ඩ නිදහස් කිරීමේදී අදාළ කමිටුව ඒ අදාළ ආනයන සටහන් කරවල සියලුම ලියවිලි පරීක්ෂා කරලා තමයි මේවා නිදහස් කිරීම සිද්ධ කරගෙන ගියේ.
இறக்குமதி செய்யப்பட்ட இந்த கொள்கலன்களில் தொழிற்சாலைகளுக்கு தேவையான மூலப்பொருட்கள், பிளாஸ்டிக், நூல் வகைகள், ரசாயன பொருட்கள், மோட்டார் வாகன உதிரி பாகங்கள், விலங்கு உணவு, இயந்திர வகைகள், பூச்சிக்கொல்லிகள், சீமேந்து, இரும்பு குழாய்கள், உரம், பலகை போன்றவை தான் இருந்தன. இந்த கொள்கலன்கள் பெரும்பாலும் இந்தியாவிலிருந்தும் சீனாவிலிருந்தும் இறக்குமதி செய்யப்பட்டவை. இது தவிர Indonesia, Hong Kong, Singapore, Malaysia, Switzerland, தென்கொரியா, ஐக்கிய அரபு ராஜ்யம் போன்ற நாடுகளிலிருந்தும் இந்த கொள்கலன்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருந்தன. இந்த கொள்கலன்களை விடுவிக்கும் போது நாங்கள் பின்பற்றிய நடைமுறைகளால் இறக்குமதியாளர்கள் சுங்கத்திற்கு அறிவித்த பொருட்கள் மட்டுமே இந்த கொள்கலன்களில் இருந்தன என நாங்கள் நம்புகிறோம். இந்த பொருட்களை விடுவிக்கும் இறக்குமதி ஆவணங்களில் உள்ள அனைத்து ஆவணங்களையும் பரிசோதித்த பின்னரே இந்த கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டன.
පහුගිය කාලේ අපිට චෝදනා නගලා තිබුණා මේ බහලුම් වල ආයුධ තියෙන්න පුළුවන් කියලා. එහෙම නැත්නම් රත්තරන් තියෙන්න පුළුවන් කියලා. මත්ද්‍රව්‍ය තියෙන්න පුළුවන් කියලා. අපිට විශ්වාසයෙන් කියන්න පුළුවන් මේ බාන් මේ බහලුම් අතර ඔය කියන කිසිම දෙයක් තිබුණේ නැහැ කියන එක. කෙසේ වෙතත් මේ සම්බන්ධයෙන් දැන් දැඩි කතාබහක් ඇති වෙලා තියෙන නිසාම sri Lanka රේගුව අපේ පැත්තෙන් අපි මේ සියලුම බහලුම් සඳහා පශ්චාත් නිෂ්කාශන විගණනයක් සිදු කිරීම සඳහා දැන් තීරණය කරලා තියෙනවා. ආරම්භ කළා, දැන් සෑහෙන දුරට ක්‍රියාත්මක කරලා තියෙනවා. ඒ වගේම මුදල් අමාත්‍යාංශ ලේකම්තුමා විසින් පත් කරන ලද ඉහළ පෙළේ කමිටුවක් මගින් මේ සමස්ත ක්‍රියාදාමයම විමර්ශනයකට ලක් කරලා තියෙනවා. රේගු අධ්‍යක්ෂ ජනරාල්වරයා සහ අදාළ සියලුම නිලධාරීන් මේ කමිටුවට ගිහිල්ලා අපි විස්තර ලබා දීලා තියෙනවා. ඔවුන් ඉල්ලපු සියලුම විස්තර අපි ලබා දුන්නා. ඒ වගේම අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවටත් අපි මේ සියලුම විස්තර ලබා දීලා තියෙනවා ඔවුන්ට අවශ්‍ය විමර්ශනයක් සිදු කිරීම සඳහා.
கடந்த காலத்தில் எங்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டிருந்தன. ஆயுதங்கள் இருக்கலாம், தங்கம் இருக்கலாம் அல்லது போதைப் பொருள் இருக்கலாம் என்று கூறப்பட்டது. ஆனால் நாங்கள் பின்பற்றிய இந்த நடைமுறைகளால் இந்த கொள்கலன்களில் அவை எதுவும் இல்லை என நம்பிக்கையுடன் கூற முடியும். எவ்வாறாயினும் இது தொடர்பாக பெரும் விவாதம் எழுந்துள்ளதால் இலங்கை சுங்க திணைக்களம் இதற்காக ஒரு பிந்தைய தணிக்கை நடத்த முடிவு செய்துள்ளது. இதற்காக பிந்தைய முடிவு பிரிவு ஏற்கனவே தணிக்கையை மேற்கொண்டு வருகிறது. மேலும் நிதி அமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்ட உயர்மட்ட குழு ஒன்று இந்த முழு செயல்முறையையும் விசாரித்து வருகிறது. சுங்க பணிப்பாளர் நாயகம் உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளும் இந்த குழுவிடம் சென்று விளக்கங்களை அளித்துள்ளனர். மேலும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கும் நாங்கள் விவரங்களை வழங்கியுள்ளோம். எனவே எங்களுக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த கொள்கலன்களை விடுவிக்கும் செயல்முறையில் எந்த ஒரு மூன்றாம் தரப்பினரிடமிருந்தும் உத்தரவு அல்லது அழுத்தம் எதுவும் ஏற்படவில்லை. அதை நான் உறுதியாக கூற முடியும்.
දෙදහස් විසිපහේ ජනවාරි මාසයේ තමයි ඔය ප්‍රශ්නගත බහලුම් අපි නිදහස් කරේ. ඒ දක්වා අවස්ථා කිහිපයකදී බහලුම් සෑහෙන ප්‍රමාණයක් අපි නිදහස් කළා. ඒ තුලින් අර බහලුම් ඉක්මනින් අවශ්‍ය සහ අවදානමක් නැහැ කියලා අපි උපකල්පනය කරන බහලුම් නිදහස් කිරීම තුලින් මේ තදබදය අපි කළමනාකරණය කරගත්තා. ඒ තුලින් සෑහෙන සහනයක් බදු ගෙවන්නන්හට, ඒ වගේම ආනයනකරුවන්ට, කර්මාන්තකරුවන්ට වගේ අයට සෑහෙන සහනයක් ලැබුණා. නැව් හරවලා යවන එක නැවතුණා. ඒ තුලින් අපි රටට සිදුවිය හැකි ආර්ථික හානිය අපි අවම කරගත්තා. ඉදිරියටත් මෙවැනි තත්ත්වයක් ඇති වුණොත් මේ ක්‍රමය ක්‍රියාත්මක කිරීමට අපි හැකියාව තියෙනවා.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினெட்டாம் திகதி அன்று விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பாகவே இந்த விவாதம் எழுந்தது. அன்று விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களில் நூற்றி எண்பது இறக்குமதியாளர்கள் இருந்தனர். இவர்களிடமிருந்து இருநூற்று முப்பத்தி நான்கு சுங்க ஆவணங்கள் எங்களுக்கு கிடைத்தன. அதன் மூலம் நாங்கள் முன்னூற்று ஒன்பது கொள்கலன்களை விடுவித்துள்ளோம். மொத்தம் முன்னூற்று எழுபத்தி ஒரு கொள்கலன்கள் இருந்தன. அதில் அறுபத்தி இரண்டு கொள்கலன்கள் எங்கள் தரவு முறைமை மூலம் தானாக விடுவிக்கப்பட்டவை. மீதமுள்ள முன்னூற்று ஒன்பது கொள்கலன்களை இந்த குழு மூலம் விடுவித்தோம். அந்த இறக்குமதியாளர்களின் அனைத்து விவரங்களும் எங்களிடம் உள்ளன. அவர்களின் பெயர்கள், முகவரிகள், அவர்கள் ஒரு நிறுவனமாக இருந்தால் அந்த நிறுவனத்தின் பணிப்பாளர் குழு யார், இவற்றை விடுவித்தவர்கள் யார் என அனைத்து விவரங்களும் எங்களிடம் உள்ளன.
மேலும் கொள்கலன் எண்களும் எங்களிடம் உள்ளன. இந்த அனைத்து விவரங்களையும் தேவையான இடங்களுக்கு நாங்கள் வழங்கியுள்ளோம். நாங்கள் ஆபத்து முகாமைத்துவ முறைமை மூலமாகவே எவற்றை பரிசோதிக்க வேண்டும், எவற்றை பரிசோதிக்க தேவையில்லை என தீர்மானிக்கிறோம். முன்னர் கூறியது போல அறுபது சதவீதமான கொள்கலன்களை நாங்கள் பரிசோதிக்காமல் விடுவிக்கிறோம். ஒரு கொள்கலனை பரிசோதிக்காமல் விடுவிப்பது சுங்கத்திற்கு புதிய விடயமல்ல. இதுதான் அன்றும் நடந்தது, இன்றும் நடக்கிறது, எதிர்காலத்திலும் நடக்கும். ஆபத்து அறிகுறிகளின் அடிப்படையிலேயே நாங்கள் தீர்மானங்களை எடுக்கிறோம் என அவர் தெரிவித்தார்.